Hello friends, welcome to Miya's vlogs. இன்றைக்கி நம்ம மியாஸ் vlogsல ஒரு சூப்பரான ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ரொம்பவே ஈஸியான ருசியோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய வீடே மணக்கக்கூடிய ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் டிஃபன் சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோங்க. அதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சு அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்க்கணுங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் நீல வாக்கில் நறுக்கி வச்சிருந்த 2 பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 10-12 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 4 பச்சை மிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கணும். கூடவே நறுக்கி வச்சிருந்த ஒரு 3 பெரிய சைஸ் தக்காளியை சேர்த்துக்கணும். இது கூடவே நம்ம தொளி சீவி நறுக்கி வச்சிருந்த உருளைக்கிழங்கு கேரட்டையும் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். முதல்ல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் உப்பு நம்ம போட்டுக்கிடுவோம். டேஸ்ட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா கடைசியாக போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம உப்போட காய்கறியை நல்லா கலந்து விடணுங்க. ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விடணுங்க. நம்ம இதில் மஞ்சள் பூசணிக்காய், முருங்கைக்காய் இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாங்க, நல்லாவே இருக்குங்க. இப்போ ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம இடித்து வச்சுருந்த ஒரு 4 பல் பூண்டு இதில் சேர்த்துக்கிறோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் பெருங்காயமும் இதில் நம்ம சேர்த்துக்கிறோம். இதை லைட்டாக கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம சாம்பாருக்கு தேவையான ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறோங்க. இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருந்த ஒரு 2 பெரிய சைஸ் கத்திரிக்காவை சேர்த்துக்கிறோங்க. கூடவே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறோங்க. கத்திரிக்காய் ஏன் நம்ம லேட்டாக சேர்க்குறோம்னா முதலே சேர்த்துருந்தா கத்திரிக்காய் கருத்துருங்க. அதனால் நம்ம மசாலாலாம் போட்ட பிறகு நம்ம கத்திரிக்காய் சேர்த்து வதக்கி விட்டோம்னா கருப்பாகாதுங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாடை போகிற அளவுக்கு காய்கறியோடு சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடணுங்க. இப்போ 2 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சுங்க. இந்த நேரத்தில் ஒரு பவுலில் 1/4 கப் பாசிப்பருப்பு, 1/4 கப் துவரம் பருப்பு எடுத்து ஒரு 3 தடவை நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு அந்த பருப்பையும் இப்போ நம்ம குக்கரில் சேர்த்துக்கிறேங்க. இப்போ பருப்பையும் காய்கறியும் நல்லா கலந்து விட்டுக்கிடணுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இந்த நேரத்தில் நம்ம பருப்பும் காய்கறியும் வேகிறதுக்கான தண்ணியை இப்போ சேர்க்க போகிறோங்க. பருப்பும் காய்கறியும் முங்குற அளவுக்கு நான் ஒரு 2 டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துக்கிறேங்க. இந்த 2 டம்ளர் தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா நான் ஒரு நிமிஷம் கலந்து விட்டுக்கிறேங்க. இது கூடவே கொஞ்சம் மல்லித்தழை இப்போ நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நான் குக்கரை மூடி போட்டு மூடி ஒரு 4 விசிலுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கிறேங்க. இப்போ ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ குக்கரில் உள்ள ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் விசிலை எடுத்து விட்டுட்டு குக்கரை இப்போ நம்ம ஓப்பன் பண்ணுறோங்க. பருப்பும் காய்கறியும் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இந்த நேரத்தில் ஒரு கரண்டி அப்படி இல்லைன்னா ஒரு மத்து வச்சு இதை நல்லா மசிச்சு விட்டுக்கிறோங்க. இதை மசிச்சு விட்டதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்த கடலை மாவை இது கூட சேர்த்துக்கிறோங்க. இது கூடவே நம்ம சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கிறோங்க. கடலை மாவு நம்ம கலந்துருக்கிறதுனால சாம்பார் நல்லா கெட்டியாகுங்க. அதனால நம்ம கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதை இப்போ நான் நல்லா கலந்து விட்டுக்கிறேங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து இந்த கடலை மாவோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட போகிறோங்க.
நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. நம்ம சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டிதான். ஒரு செம்மையான டேஸ்ட் இல்லை, வீடே மணக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பரான டிஃபன் சாம்பார் ரெசிபி பார்த்தாச்சுங்க. இது இட்லி, தோசை, பொங்கல், கிச்சடின்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு தடவை செஞ்சால் அடிக்கடி நீங்களே செய்வீங்க. இதோட டேஸ்ட்டு அந்த அளவுக்கு இருக்குங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் சாம்பார் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.